Tamil சினிமாவோட முன்னணி நடிகர்கள் எல்லாருமே பல கோடி ரூபாயை சம்பளமா வாங்கிட்டு வராங்க. இப்ப புதுசா வர நடிகர்கள் கூட ஒன்னு ரெண்டு படம் ஹிட்னால கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. இதுல கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ட்ரெண்டை தமிழ் சினிமால யாரு அறிமுகப்படுத்தினா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கலர் கலரான ஜிகு ஜிகு சட்டையோடவும் முகத்துல மேக்கப்பும் உதட்டுல லிப்ஸ்டிக்கோடையும் வருவாரு ராமராஜன். அவரு தான் தமிழ் சினிமால முதன் முதல்ல ஒரு கோடி ரூபாயை சம்பளமா வாங்கியிருக்காரு. நைன்டிஸ்ல rajini கமலுக்கு சவால் விடுற அளவுக்கு பல ஹிட் படங்களை கொடுத்து பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் சாதனை படைச்சவர் தான் ராமராஜன். பொதுவாகவே ராமராஜனுக்கு நடிக்கவே தெரியாது, சுத்தமா டான்ஸ் ஆட தெரியாதுன்னு பல பேர் கிண்டல் பண்ணாங்க. ஆனா கிராமப்புறங்கள்ல இவர் நடிச்ச எல்லா படமுமே சூப்பர் ஹிட் படமா அமைஞ்சுது. அதுலயும் இவர் நடிச்ச கரகாட்டக்காரன் படம் மதுரையிலையும் சென்னையிலையும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கு மேல ஓடி சாதனையும் படைச்சுது. ராமராஜனும் இளையராஜாவும் கூட்டணி அமைச்சா சொல்லவே வேண்டாம். இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில் அமைஞ்ச எல்லா படமுமே மிகப்பெரிய ஹிட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இவர் நடிச்ச ஒன்பது படங்கள் ரிலீஸ் ஆச்சு. கரகாட்டக்காரன் பட வெற்றிக்கு அப்புறம் லைனா ஹிட் படங்களை நடிச்சு மறுபடியும் கங்கை அமரன் டைரக்ஷன்ல வில்லுப்பாட்டுக்காரன் படத்தில் நடிச்சாரு ராமராஜன். இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா தான் மியூசிக் போட்டாரு. இந்த வில்லுப்பாட்டுக்காரன் படத்தில் நடிக்கிறதுக்கு ராமராஜன் சம்பளமா ஒரு கோடி ரூபாய் வாங்கினதா சொல்லப்பட்டது. தமிழ் சினிமாலேயே இந்த அளவு முதன் முதல்ல சம்பளம் வாங்கியவர் ராமராஜன் தான். சூப்பர் ஸ்டார் rajini கூட அந்த அளவுக்கு சம்பளம் வாங்கலைன்னு அந்த டைம்ல பரபரப்பா பேசப்பட்டது. இதுக்கப்புறம் சில ஹிட் படங்களை நடிச்சு அப்படியே அரசியலுக்குள்ள வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல திருச்செந்தூர் தொகுதியோட எம்எல்ஏ ஆனாரு. எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் ராமராஜன் சினிமால இருந்து விலகி அரசியல்லையே இருந்துட்டாரு. இவர் கடைசியா நடிச்ச படம் மேதை. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.